திரு Vijay அவர்கள் பொறுமை, நிதானம் இருக்கிறது, ஒரு தெளிவு இருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆனா ரொம்ப பொறுமை இருக்கோ?
நான் வந்து மாநாட்டிலலாம் அதை அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
பயப்படுறாரோ?
இப்போ மாநாட்டில் இல்லை, இந்த தயக்கம் என்பது
பயப்படுறாரா? இல்ல பயப்படுறாரான்னு கேட்கிறேன்.
பயம் இருந்ததுன்னா இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டார் அரசியல் கட்சியில். ஒரு
ஆனா Vijayக்கு விளம்பரம் தேவையில்லை.
விளம்பரம் தேவையில்லை, அந்த நம்பிக்கையை பெறணும்னு சொல்கிறேன். நீங்கள் விளம்பரமே தேவையில்லை. Vijayனா இன்னைக்கு குழந்தையிலிருந்து வயதானவர் வரைக்கும் எல்லாருக்குமே இது தெரியும். தமிழ்நாடு தாண்டி உலகம் முழுவதும் தெரியும். அதில் எந்த மாற்று, யாரை பின்பற்றி வருகிறார், யாருடைய அந்த முன்னே இப்போ பல அரசியல் கட்சிகள் வந்து மார்க்ஸு, கார்ல் மார்க்ஸு, ஏங்கல்ஸு அந்த மாதிரி ஒரு இது வருவாங்க. அப்புறம் பெரியார், அண்ணா அப்படி அந்த மாதிரி ஒரு இதில் வருவாங்க. இவர் யார்? இவர் யாரையுமே முன்னிறுத்தவில்லை. Vijay என்கிற நான் என்ன அடையாளம்தான், நான் ஒரு அரசியல் கட்சியை தொடங்குகிறேன், யாருடைய ஃபாலோவர் நான் இல்லை.
வணக்கம் திரு durai karuna.
வணக்கம் சார். கட்சிகளுக்கு நிச்சயமா நிச்சயமா
விஜயகாந்த் ஒரு மாற்றாக கொடுத்தார். விஜயகாந்த் ஒரு மாற்று கொடுத்தாரு. ஒருவேளை அவர் உடல்நிலை நன்றாக இருந்தால் இன்னும் கூட ஒரு வலுவான கட்சியாக, பெரிய ஆட்சிக்கு வருகிற கட்சியாக இல்லாவிட்டாலும் கூட ஒரு முடிவை மாற்றுகிற ஒரு கட்சியாக, வலுப்பெற்ற கட்சியாக தேமுதிக இருந்திருக்கலாம். அப்படித்தானே?
அரசியல் களத்திற்கு வருகிற தலைவர்களுக்கு நிதானம், பொறுமை, அந்த காத்திருப்பு, அந்த தன்மை என்பது இருக்கணும். திரு விஜயகாந்த் அவர்கள் இருக்கார்ல, அவர் வந்து அவருடைய அந்த அவசரம், முன்கோபம் அதனுடைய விளைவு தான்.
Vijay இருக்கா இல்லையா அது?
நீங்கள் ஒரு எதிர்க்கட்சி என்று வந்த பிறகு 4 ஆண்டுகள் அந்த எதிர்க்கட்சி நிலையிலேயே இருந்து தன் கட்சியை பலப்படுத்தி கொண்டு அடுத்த 5வது ஆண்டு ஒரு வருஷம் அந்த ஆட்சியினுடைய செயல்பாடுகளை விமர்சித்திருந்தால் நிச்சயமாக அதை விடவும் அதிக இடங்களை அவர் பெற்றிருக்கலாம். நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு இடத்தை தன்னை தக்க வச்சிருக்கலாம். ஆனால் அவருடைய அந்த கோபம், ஆத்திரம் என்பது பொதுவெளிகள்லையும் மக்கள் மத்தியிலையும் கூட ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி ஒரு சரிவை, அந்த சட்டப்பேரவையில் பேசுகிற போது செல்வி ஜெயலலிதாவே சொன்னார், இனி இறங்கு முகம்தான் தேமுதிகவுக்கு, வாழ்க்கையில் அவர்கள் வெற்றியே பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி 10% வரைக்கும் போனவரை 1.5% கொண்டு வந்து விட்டுட்டு தான் போனாங்க. அதனால் சொல்ல திரு Vijay அவர்கள் பொறுமை, நிதானம் இருக்கிறது, ஒரு தெளிவு இருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆனா ரொம்ப பொறுமை இருக்கோ?
ஆமாம் ஆமாம், மிக அதிகமான பொறுமை இருக்கிறது, நிதானம் இருக்கிறது.
அது தொண்டர்களையும் மக்களையும் சோதிக்கிற மாதிரி பொறுமையா இருக்கும்.
நீங்கள் அரசியலில், ஆமாம், இல்லை அரசியலில் சாதுரியம், சாமர்த்தியம், சாகசம் இந்த மூன்றும் தான் அரசியலில் வெற்றியை தேடித் தருகிறது. எந்த சூழலில் எந்த முடிவை எடுக்க வேண்டும், அது எப்போது எடுக்க வேண்டும், காலதாமதம் இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையுமே பண்ணிட்டு வரணும். இன்னொன்று, இவருடைய அரசியல் கொள்கை நிலைப்பாடு என்ன, ஆட்சி கட்சிக்கு எதிராக இந்த மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை திராவிட சக்திகளுக்கு மாற்றாக, இப்போ என்டிஏ ஆட்சியில் ஆட்சி அமைப்போம், பாரதிய ஜனதா கட்சி தான் டிசைடிங் ஃபேக்டராக வரும்னு திரு அண்ணாமலை அவ்வளோ தூரம் சொல்கிறார்ல, இன்னும் அவர் எட்டி பிடிக்கலை, அதுக்கான தூரம் இருக்குது, இன்னும் தூரம் இருக்குது. ஆனாலும் கூட அவர் களமாடுகிறார். திரு Vijay கொடி ஏற்றி வைத்துட்டு அப்போவே அந்த கொள்கை பிரகடனத்தையும் கொடுத்துருக்கணும். நான் வந்து மாநாட்டிலலாம் அதை அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
பயப்படுறாரோ?
இப்போ மாநாட்டில் இல்லை, இந்த தயக்கம் என்பது
பயப்படுறாரா? இல்லை பயப்படுறாரான்னு கேட்குறேன்.
பயம் இருந்ததுன்னா இந்த முடிவை எடுத்திருக்க மாட்டார். அரசியல் கட்சியில் ஒரு தயக்கம் இருக்கிறது. அது பயம் அப்படிங்கிறது, பயம்னா Nijanthan பார்வையாக இருக்கலாம், எனக்கு ஒரு தயக்கம்னு தான் தெரியுது. இந்த தயக்கம் இருக்குல்ல, இதையும் தடையை உடைச்சிடணும். நீங்கள் வாங்க, யார் உங்கள் எதிரி, யார் உங்கள் நண்பன், திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நான் வருகிறேன், என்னோடு கைகோர்ப்பவர்கள் வாருங்கள் அப்படின்னு இது வரைக்கும் அரசியல் களத்துக்கு போகாத
இப்போ நீங்கள் சொன்னது வந்து அருமையான வசனமாக இருக்கு.
தேர்தல்
ஒருவேளை இது அவர் பேசினாருன்னா ஜெயிச்சிருவாரு. நம்ம
பேசணும். தேர்தல் களத்தில் ஒரு வலிமையான எதிரியை வீழ்த்துவதற்கு தன்னோடு உடன்பட வேண்டும். 1967 பேரறிஞர் அண்ணா அந்த முடிவெடுத்தார். 57ல் 15 இடம் வருது, 62ல் 50 இடங்கள் வருது. 67ல் வலிமை மிக்க காங்கிரஸ் கட்சியை வீழ்த்த வேண்டுமென்றால் 18 ஆண்டுகள் அரசியலில் பயணித்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த சக்தி இல்லை. எனவேதான் எதிரும் புதிருமான நிலைப்பாட்டில் இருந்த சுதந்திரா கட்சி ராஜாஜி, மபொசி அவர்கள், சிபிஐ, சிபிஎம், அப்போ ஒரே இதுதான் இருந்தது.
சுதந்திரா கட்சி,
கம்யூனிஸ்ட் கட்சி, பொது உடைமை கட்சி, நம்ம மறந்த காயிதே மில்லத்தினுடைய கட்சி, குடியரசுக் கட்சி என்று ஒரு 6-7 அரசியல் கட்சிகளை அன்றைக்கு கடுமையான விமர்சனம் இருந்தது. நிச்சயமாக இவங்க வந்து அரசியலில் வெற்றியே பெற முடியாதுன்னு பெருந்தலைவர் காமராஜருக்கு ஆதரவாக திராவிட கழகத்தினுடைய தலைவராக இருந்த தந்தை பெரியாரே மிக கடுமையாக விமர்சனம் பண்ணார். இது பொருந்தாத கூட்டணி அப்படின்னு. என்னுடைய நினைவு சரியாக இருந்தால், நான் இப்போ ஒரு 8ஆம் வகுப்பு மாணவனாக இருக்கிறேன். ஆனந்த விகடனில் ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. ஒரு குதிரை இருக்கும், அந்த குதிரை தான் திமுக கூட்டணின்னு எழுதப்பட்டிருக்கும். அதில் 3 பேர் அண்ணா ராஜாஜி எல்லாம் இந்த பக்கம் தெற்கு பக்கம், இந்த பக்கம் 3 பேர் வடக்கு பக்கம். குதிரை வடக்கு போயிட்டுருக்கும், இவங்க எதிர் எதிர் திசையில் இருக்கிற மாதிரி அமர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு கூட்டணியை போட்டு ஊடகங்களும் சரி, அந்த காலத்தில் பத்திரிகைகள் தானே, அச்சு ஊடகங்கள் தானே, பொதுவெளிகளிலும் கடுமையான விமர்சனம் இருந்தது. ஆனால் யாரும் எதிர்பாராத வண்ணம் 138 இடங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய நிலை இருந்தது. அப்படியே வாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடங்கின பொழுது அந்த 6 மாதத்தில் ஒரு மிகப்பெரிய தேர்தல், நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். 3 பெரும் அரசியல் சக்திகள், இந்திய தேசிய காங்கிரஸ் மத்திய ஆட்சி கட்சி, திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல், மாநில ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம், தமிழகத்தின் ஆகப்பெரிய தலைவரான பெருந்தலைவர் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ், இந்த 3 பெரும் அரசியல் சக்திகளை புதிய வேட்பாளர் புதிய சின்னத்தோட 1.5 கோடி 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிக்கிற ஆற்றலும் மக்கள் செல்வாக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு இருந்தது.
திண்டுக்கல்,
ஸோ அந்த நிலைப்பாடு என்பது திரு விஜய்க்கோ ரஜினிக்கோ கமலுக்கோ யாருக்குமே இல்லை என்பதனால தான் இவங்க இவ்வளவு தயக்கமாக வர்றாங்க.
ஆனா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்பர் 1 முதலிட நடிகர் Vijay, மறுக்க முடியாது. இன்னைக்கு கூட அவர் படம் என்னதான் விமர்சனங்கள் பொது வெளியில சமூக ஊடகங்கள் அவருடைய படத்துக்கு விமர்சனம் கூட சொன்னாலும் கூட அவருடைய படம் கொடுக்கின்ற வெற்றி மகத்தானது, மற்ற நடிகர்களுக்கு இணையானதல்ல, அதை விட பல மடங்கு மேலானது. அவ்வளோ பெரிய வெற்றி, அவ்வளோ பெரிய வசூல் கொடுக்கிறார். இன்னைக்கு மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவுக்கான சென்று சேர்கின்ற ஒரு வெற்றியாளராக நடிகராக இருக்கிறார். அது மறுக்க முடியாதுல்ல.
100க்கு 100 நீங்கள் சொன்னது உண்மை, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அந்த ரசிகர்கள் பெருமளவு இருக்கிறாங்க அவரோட அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் இதற்கு முன்னதாக பதிவு பண்ணல, ரசிகர்கள் என்பது விஜயனுடைய அரசியல் கட்சியில் தமிழக வெற்றி கழகத்தில் பயணிக்க விரும்புகிற ரசிகர்கள் 100க்கு 100 அவருடைய ரசிகர்கள். இதை தாண்டி பல்வேறு அரசியல் கட்சிகளிலே இருக்கிற இளைஞர்கள், அரசியலுக்கு வராத பல இளைஞர்கள் விஜயனுடைய ரசிகர்களாக இருக்கிறார்கள். அவங்க எல்லாமே தேர்தல் வந்தால் தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிப்பார்கள்னா இல்லை. அவங்க அவங்களுடைய அரசியல் சார்பு நிலை இருக்குல்ல. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை குடும்ப சேர்ந்த
ஒரு உச்சபட்ச நடிகர் அவர். இன்னைக்கு பீக்ல இருக்கும்போது நடிக்க வர்றார், சரிவில் போனதுக்கு அப்புறம் வரல. எல்லாம் தொடர்ந்து சக்சஸ். ஏன் அவர் நடிப்பை நிறுத்துறாரு அப்படின்னு பல பேர் கவலைப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது வெளியே நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு தேர்தலில் ஆதரவு வருமா வராதா எல்லாத்தையும் மீறி மக்களுக்கு அவர் மேல நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கு, ஒரு மாற்று சக்தியா இருக்கு, எல்லாரும் வீடுகளையும் போய் சேர்றாரு, திரைப்படங்களை அவர் நாடி திரையரங்குக்கு வந்து பாக்குறாங்க. கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா ஒரு மாற்று சக்தியா வருவாரு அப்படின்னு கணிசமான ஓட்டு அவருக்கு விழக்கூடிய வாய்ப்பு ஏன் இல்லைன்னு சொல்றீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகளும் மிக வலிமையான கட்டமைப்போடு பல லட்சக்கணக்கான நிர்வாகிகளோடு கிராம கிளை தமிழகத்தில் இருக்கிற அந்த 12,600க்கும் மேற்பட்ட ஊராட்சிகளுக்கு உட்பட்ட 1.5 லட்சம் கிளை அமைப்புகள் அங்கே எல்லாமே வலிமையாக இருக்கிறது. இதை தாண்டி பேரூராட்சி, நகராட்சி, ஒன்றியம், மாநகராட்சி, மாநிலம் என்று பல லட்சக்கணக்கான நிர்வாகிகள், வார்டு உறுப்பினர்கள் வந்து எல்லோருமே இருக்கிறாங்க. இந்த கட்டமைப்பு Vijay கட்சியில் இன்னும் இல்லை. நான் தான் சொன்னேன், இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் தமிழக வெற்றி கழகம் என்பது ஆமாம் அதை செய்யணும்.
இந்த ஒரு வருஷத்துல செஞ்சிருவாரா மாட்டாரா?
இந்த ஓராண்டுக்குள்ளே அது அவர் எல்லாமே இப்போ டூரெல்லாம் போடுறாங்க. 234 தொகுதி. ஏன்னா அவருடைய தொடக்கமே இந்த 234ல் தான் தொடங்குச்சு. மாணவர்களை கூப்பிட்டு பண்ணுறதாகட்டும், அந்த தொகுதி வாரியாக மருத்துவ முகாம் நடக்கிறதாகட்டும், மற்ற வேலைகள் எல்லாமே இந்த 234 அந்த கான்ஸ்டிடியூன்சி வைஸில் தான் அரசியல் இருந்தது. இந்த அரசியல் என்பது கீழே வரைக்கும் போகணும், கட்டமைப்பை வலுப்படுத்தணும். நீங்கள் எந்த ஒரு அரசியல் கட்சியானாலும் கீழே வரைக்கும் கட்டமைப்பை வலுப்படுத்தி, நான் சொன்ன அந்த 1.5 லட்சம் கிராம கிளைகள்லையுமே அங்கே தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியும் அந்த போர்டும் நிர்வாகிகள் பெயரும் பொறிக்கப்பட்டு அந்த மக்களை தமிழக வெற்றி கழகத்தின் பால் ஈர்க்கணும். அந்த ஈர்ப்பு என்பது இந்த இரண்டு பெரும் திராவிட கட்சிகளை தாண்டி எந்த கட்சிக்கும் இல்லை. நான் குறிப்பிட இந்த இரண்டு திராவிட கட்சிகள்லையும் பொறுப்புகள் இருக்காங்கல்ல, அந்த பொறுப்புகளில் இருக்கிற உறுப்பினர்கள் அவங்க வந்து மற்ற அரசியல் கட்சியில் அடிப்படை உறுப்பினர்கள் எண்ணிக்கையை விட 2 மடங்கு இருக்காங்க.
உதாரணத்துக்கு இங்கே ஒரு 40-50 லட்சம் பேர் உறுப்பினர் இருக்காங்கன்னா 1 கோடி பேர், 2.5 கோடி, 2 கோடி பேருங்கிறோம். 1 கோடி பேருக்கு இளைஞரணி, பாசறை, பேரவை, தொழிற்சங்கம், வழக்கறிஞர் பிரிவு, மருத்துவர் பிரிவு, எல்லாமே ஐடி விங்கு, அத்தனை பிரிவுகளையும் கொண்டு போய் நிரப்பிட்டாங்க. அதை உடைச்சி இவங்க வரணும்னா இவங்க போகணும், கீழே வரைக்கும் போகணும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கிளை அமைப்பு நான் சொன்னது மாதிரி கிராம ஊராட்சி, கிராம கிளைகள், ஒரு ஊராட்சிக்கு குறைந்தபட்சம் 6லிருந்து அதிகபட்சம் 18 கிராம கிளைகள் இருக்கும். சிற்றூர்கள் சொல்கிறோம்ல, குக்கிராமங்கள், அந்த குக்கிராமங்கள் வரைக்கும் போகணும். அங்கே விஜயனுடைய பெயரும் புகழும் பரவணும். Vijay மக்களுக்கானவர், மக்களுக்கு நல்லது செய்வார் என்கிற விஷயத்தை கொண்டு போகிறதுக்கு அந்த பகுதியில் உள்ள மக்கள், மக்களுக்காக அந்த பகுதியில் உள்ள கட்சி உறுப்பினர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் உங்களுக்கானவர்கள் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி பொதுவெளிகள் பிரச்சனை. ஒரு
ஆனா விஜய்க்கு விளம்பரம் தேவையில்லையே.
விளம்பரம் தேவையில்லை, அந்த நம்பிக்கையை பெறணும்னு சொல்கிறேன். நீங்கள் விளம்பரமே தேவையில்லை. விஜய்னா இன்னைக்கு குழந்தையிலிருந்து வயதானவர் வரைக்கும் எல்லாருக்குமே இது தெரியும். தமிழ்நாடு தாண்டி உலகம் முழுவதும் தெரியும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இவர் Vijay படத்தை காமிச்சு இவர் தான் Vijay படத்தை காமிச்சு இவர் தான் அடுத்த சிஎம், ஓட்டு போடுவீங்க அப்படி சொன்னா போட மாட்டாங்களா?
வாக்குகளாக அதை சேர்க்க முடியுமா? இல்லை, அந்த மனநிலையெல்லாம் மக்கள்கிட்ட இல்லை அந்த மனநிலையெல்லாம் இன்னும் மக்கள்கிட்ட வரல.
இல்லை, நகைச்சுவை மாதிரி சிரிச்சிட்டீங்களே.
நான் சொன்னது அடிப்படையாக நம்பிக்கை. நான் சொன்ன அந்த கிராம பகுதிகளில் இருக்காங்களே, கிராம பகுதியில் நிர்வாகிகள் 5 பேர் 7 பேர் போட்டுட்டு அந்த 7 பேருமே அந்த மக்களினுடைய பிரச்சனை, ஒரு கிராமத்தில் ஒரு ஊராட்சியில் ஒரு பிரச்சனை, பேரூராட்சியில் ஒரு பிரச்சனை, தண்ணி வரலை, சாக்கடை அடைச்சிருச்சு, ரேஷன் கார்டு வரலை, அதுக்காக தமிழக வெற்றி கழகம் கொடியோடு போய் ஒரு 10 பேர் அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்று, யார் இது? தமிழக வெற்றி கழகம், Vijay கட்சி, நமக்காக குரல் கொடுக்குறாங்கப்பா, இவங்க நல்ல பையங்களாக இருக்காங்க, ஓட்டு போடுவோம் அப்படின்னு வரணும்ல. அதுக்கு இன்னொரு 5 வருஷம் பாடுபடணுங்கிறேன். 2026 என்பது அவருடைய இலக்காக இருக்கிறது. என்னுடைய கணிப்பு சரியாக இருக்கும்னா ஒரு 8லிருந்து 10% வாக்குகள் நிச்சயமாக இந்த 2026 தனித்து நின்றால் அவர் பெறுவார். அதற்கு பிறகு அவருடைய செயல்பாடு, அவர் களத்தில் இறங்கணும், மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் இறங்கணும். நீங்கள் ரசிகர்கள் ஆதரவாளர்களை தாண்டி பொதுமக்கள் டிசைடிங் ஃபேக்டர்னு ஒரு 10-15% பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருபவர்கள். அவர்களுடைய ஆதரவை திரு Vijay அவர்கள் பெற்றுவிட்டால் நிச்சயமாக ஆட்சி மாற்றத்தை 2031 விட அவர் கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இருக்கா பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆனா அந்த முயற்சிகளை அந்த 26 இலக்கு முக்கியம் இல்லை அவருக்கு. அது
2026 தான் தன்னுடைய வலிமை என்ன. இப்போ அதிமுகவில் இருந்தெல்லாம் அப்ரோச் பண்ணுறாங்க அவரை, சீமான் கூட எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் திரு Vijay அவர்களை பொறுத்தளவு 2026 யாரோடுமே அவர் நிச்சயமாக கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்க மாட்டார். தனக்கான வலிமை என்ன, தனக்கு மக்கள் ஆதரவு என்ன, தனக்கான வாக்கு வங்கி என்ன என்பதை அவர் முழுமையாக பரிசோதிப்பதற்காக தனியாக தான் அவர் இருப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ தனியாக நிற்கிற பொழுது இது வெற்றிக்கான கட்சி இல்லை என்று வருகிற பொழுது நீங்கள் இன்னும் இதையும் தாண்டி ஒரு வெளிப்படையாக நம்ம பேசிடுவோம். இன்றைய சூழலில் அரசியலில் தேர்தல் களத்தில் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது பணம் தான் ஆயிடுச்சு.
யார் வாக்குக்கு 300 தந்தா அவருக்கு ஓட்டு, 500 தந்தா அவருக்கு ஓட்டு, 1000 கொடுத்தா அவருக்கு ஓட்டு என்கிற மனநிலைக்கு மக்களை கொண்டு வந்து விட்டார்கள் திராவிட கட்சிகள். அந்த மாற்று கருத்தே இல்லை. நம்ம பல பதிவில் சொல்லியிருக்கிறோம். ஒரு கிராமத்தில் வேட்பாளர் பணம் கொடுத்துட்டு போயிட்டார், பக்கத்து கிராமத்துக்கு பணம் வரல, ரெண்டாவது நாள் போய் சாலை மறியல் பண்ணுறாங்க. எவ்வளவோ தேர்தல் ஆணையமும் காவல்துறையும் அரசாங்கமும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணுறாங்க. எங்கள் ஊருக்கு பணம் வரலன்னு சொல்லிட்டு சாலை மறியல் பண்ணதெல்லாம் பார்த்தோம். நகர்ப்பகுதியிலே நான் பார்த்தேன், ஒரு இடத்துல 500 ரூபா கொடுத்துருக்காரு ஒரு தெருவில், இன்னொரு தெருவுக்கு 300 ரூபா கொடுத்துருக்காங்க. மீதம் 200 ரூபா கொடுத்தா தான் ஓட்டு போட வருவோம்னு யாருமே வீட்டை விட்டு வெளியே வரலையா சார். இந்த சூழலில் திரு Vijay அவர்கள் ஒரு நேர்மையான தூய்மையான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று வந்திருக்கிறார். திரு சீமான் வழியில் சீமான் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதில்ல, 1% இன்றைக்கி 8-10% வந்துட்டார். இவருக்கு தொடக்கத்திலே நான் 10% ஏன் தரேன்னா நீங்கள் சொன்ன பிரபலம். சீமான் வந்து 1-2 படம் இயக்குனராகி வந்தார், தமிழ் தேசியத்தில் ஈடுபட்டார். இன்னொன்றும் நான் குறிப்பிட்டு சொல்லுகிறேன், யாரை பின்பற்றி வருகிறார், யாருடைய அந்த முன்னே இப்போ பல அரசியல் கட்சிகள் வந்து மார்க்ஸு, கார்ல் மார்க்ஸு, ஏங்கல்ஸு அந்த மாதிரி ஒரு இது வருவாங்க. அப்புறம் பெரியார், அண்ணா அப்படி அந்த மாதிரி ஒரு இதில் வருவாங்க. இவர் யார்? இவர் யாரையுமே முன்னிறுத்தவில்லை. Vijay என்கிற நான் என்ன அடையாளம்தான், நான் ஒரு அரசியல் கட்சியை தொடங்குகிறேன், யாருடைய ஃபாலோவர் நான் இல்லை, எம்ஜிஆரோ காமராஜரோ மற்ற யாருமே இல்லை என்று சொல்லுகிற பொழுது இவர் எந்த லட்சியத்தை நோக்கி, எந்த பயணத்தை, எந்த ஒரு பாதையில் பயணிக்கிறார் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி வரும். அப்படி வருகிற பொழுது மத்திய ஆட்சி கட்சிக்கு எதிராகவும் மாநில ஆட்சி கட்சிக்கு எதிராகவும் இவர் களமாடுகிறார். எனவே இவர் ஒரு சிறந்த அரசியல்வாதி, இவர் மக்களுக்கானவர் என்கிற நம்பிக்கையை பெறுகிற பொழுதுதான் ஒட்டுமொத்த மக்களுடைய ஆதரவும் இவரை சார்ந்திருக்கிறவர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். இதை தாண்டி பிற அரசியல் கட்சிகளில் பயணிக்கிறவர்களுக்கும் இவர் மீது நம்பிக்கை ஏற்பட்டு அவர்களும் 1-2 பேர் மூத்தவர்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது என்பதை என்னோட பார்வை.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு durai karuna மிக்க நன்றி.
நன்றி ஐயா, வணக்கம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.